கோயம்புத்தூர் விழா 2024 ஒரு பகுதியாக கோவை நகரை டபுள் டக்கர் பேருந்தில் கண்டுகளிக்க பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. டிசம்பர் 24 முதல் ஜனவரி 8ஆம் தேதி வரை முன்பதிவு செய்து கோயம்புத்தூர் நகரத்தை சுற்றி பார்க்கலாம். கோயம்புத்தூர் விழாவின் 16வது பதிப்பின் ஒரு பகுதியாக 2/1/2024 முதல் 8/1/2024 வரை கோயம்புத்தூர் நகரின் பெருமைகளை கொண்டாடும் வகையில் கோயம்புத்தூர் விழா அமைப்பாளர்கள் சார்பில் டபுள் டக்கர் பேருந்தில் கோவை நகரை பொதுமக்கள் சுற்றி பார்க்க கொண்டு வந்துள்ளனர். இதில் பயணம் செய்ய எந்த கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை. வ.உ.சி பார்க் கேட்டில் இந்த முறை 2 டபுள் டக்கர் பேருந்துகளை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி மற்றும் கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் அறிமுகம் செய்தனர். டபுள் டக்கர் பேருந்து கோயம்புத்தூர் விழாவின் 10வது பதிப்பின் போது முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மீண்டும் 11வது பதிப்பில் கொண்டுவரப்பட்டது. இந்த பேருந்து பயணம் கோயம்புத்தூர் விழாவின் சின்னமான மாறியது. மேலும் பொதுமக்களிடம் பெரும் வரவேற்பு இருந்தது. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி முதல் ஜனவரி 8ஆம் தேதி வரை கோவை மாநகரின் பேருந்துகள் இயக்கப்படும் என்று விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். பிரத்யேக மொபைல் செயலி மூலம் பயணத்தை முன்பதிவு செய்பவர்கள் உலகெங்கிலும் உள்ள மற்ற சிறந்த மெட்ரோ நகரங்களில் உள்ள பயணிகளைப் போலவே நம் நகரத்தின் அழகிய காட்சியை அனுபவிக்க முடியும். மொத்தம் 2 பேருந்துகள் இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பேருந்திலும் 36 இருக்கைகள் உள்ளன. இவை கோயம்புத்தூர் மாநகரில் முதல் 2 நாட்களுக்கு வ.உ.சி மைதானத்தில் தொடங்கி பல்வேறு இடங்களிலிருந்து நகரின் மற்ற இடங்களுக்கு செல்லும் வழித்தடம் மற்றும் நேரங்கள் பற்றிய கூடுதல் விவரங்கள் பிரத்யேக மொபைல் செயலி மூலம் தெரிந்து கொண்டு முன்பதிவு செய்யலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து 16வது கோயம்புத்தூர் விழா, அதனுடைய ரொம்ப முக்கியமான டபுள் டெக்கர் பஸ் லான்ச்சில் இருக்கோம். கோயம்புத்தூர் விழா என்பது வந்து கோயம்புத்தூர் மக்கள் கோயம்புத்தூர் மக்களுக்காக ஒன்றிணைந்து ஊர் கூடி கொண்டாடுறது தான் கோயம்புத்தூர் விழாங்கிறது. 15 வருஷமாக நடத்தியிருக்காங்க. மோர் தென் 1 lakh people impact ஆயிருக்காங்க, இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா 150லேருந்து 200 ஈவெண்ட்ஸ் நடக்கும். இந்த வருஷமும் வந்து இந்த வருஷத்தோட கோயம்புத்தூர் விழா ஆர்கனைசிங் டீம் வந்து ஒரு 150க்கு மேற்பட்ட ஈவெண்ட்ஸ் ஒரு 100+ ஆர்கனைசேஷன்ஸ் கூட சேர்ந்து நடத்தலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 marquee events. For example sports எடுத்துட்டிங்கன்னா ஸ்போர்ட்ஸ் அட்டா, மாரத்தான் அண்ட் சைக்கிளத்தான், ஃபுட் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா taste of Coimbatore, chef's plate, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவிய சந்தை இருக்குது. அப்புறம் வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கான டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி கோயம்புத்தூர் டேலண்ட்னு ஒன்று இருக்குது. அப்புறம் ஸ்பெஷல் ஒலிம்பிக்ஸ் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் இருக்குது. இந்த மாதிரி பல ஈவெண்ட்ஸ் இருக்குது. இதில் நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் கூட சேர்ந்து தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா டபுள் டெக்கர் பஸ் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர் விழாவில் லான்ச் பண்ணோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பஸ்ஸில் ரெண்டாவது ஃப்ளோரில் ரெண்டாவது டபுள் செகண்ட் டெக்கில் உட்காந்து போகிறது எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு அந்த ஃபீலை திருப்பி கொண்டு வரதுக்கு தான் இந்த வருஷம் முயற்சி பண்ணுறோம். ஒன்றும் இல்லை, ரெண்டாவது பஸ், ரெண்டு பஸ்ஸில் இந்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறோம். ஒரு 6 ரூட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். சிட்டிக்குள்ளே கார்பரேஷன் கூட சேர்ந்தும், சிட்டி போலீஸ் கூட சேர்ந்தும், டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட சேர்ந்து 6 ரூட் ஐடென்டிஃபை பண்ணி அதில் மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து ஃப்ரீயாக இலவசமாக ட்ராவல் பண்ணுறதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது வந்து ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலிமா வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். 6 ரூட்டை பற்றி வந்து ராகுல் கமத் சொல்லுவார்.
வணக்கங்க. சான் சொன்ன மாதிரி 6 ரூட் இந்த தடவை பஸ்ஸுக்கு பிளான் பண்ணியிருக்கோங்க. அது எங்கள் நோக்கம் என்னென்னா 6 டிஃப்ரெண்ட் கார்னர்ஸ், கோயம்புத்தூர் டிஃப்ரெண்ட் கார்னர்ஸை பார்த்து தான் நாங்கள் ரூட்டை டிசைட் பண்ணியிருக்கோங்க. ஸோ விஓசி பார்க்லேருந்து அவினாசி ரோடு ஒரு ரோட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ட்ரிச்சி ரோடுக்கும் ஒரு ரூட் இருக்குங்க. அது இல்லாமல் நம்ம கணபதி ஃப்ளைஓவரு பின்ன கிராஸ்கட் ரோட் காந்திபுரம் சைடும் கவர் பண்ணுறோம். அது இல்லாமல் நாங்கள் மேட்டுப்பாளையம் ரோடு டு கவுண்டர் மில்ஸும் அதுவும் கவர் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ இந்த தடவை என்ன நோக்கம்னா எல்லா சிட்டி கார்னருக்கும் நாங்கள் பஸ் ரீச் அவுட் பண்ணி நிறைய மக்கள் இன்வால்வ்மெண்ட் வந்து செலிப்ரேட் பண்ணணும் தான் அது மெயின் நோக்கம் இந்த தடவை டபுள் டெக்கர் பஸ்ஸுக்கு. ஸோ நீங்கள் ஆப் வழியாக புக் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் பல்க் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஆப்புன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஒரு லிமிட்டட் தான் ஏன் பண்ணுறோன்னா எங்களுக்கு சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா டிராஃபிக் போலீஸ் கிட்ட உட்காந்து, சிஓபி சார் கிட்ட உட்காந்து, கலெக்டர் சார், கமிஷனர் எல்லாம் சொன்னது நம்ம சேஃப்டி வைஸ் செலிப்ரேஷன் கூட நம்ம சேஃப்டி தான் முக்கியம். ஸோ அதனால் லிமிட்டட் சீட்ஸாக ஒரு ஒரு ட்ரிப்புக்கு 30 சீட்ஸ். ஸோ அந்த ஆப்பில் நீங்கள் போய் புக் பண்ணி ஃபர்தர் ப்ரையர் டேட்ஸுக்கு நீங்கள் புக் பண்ணி வந்து என்ஜாய் பண்ணிக்கலாங்க சேஃப்டியோட.